தக்லீது கூடாது நீ சொல்றா இல்லையா? அப்ப நீ என்ன செய்யணும்? மக்கள்கிட்ட நீ குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடாது. டிவியை திறந்த உடனே என்ன சொல்லணும்? நீ குர்ஆனை படியுங்கள், ஹதீஸை படியுங்கள், இப்னு மாஜாவை படியுங்கள், துர்முதியை படியுங்கள், நஸ்ஸாயியை படியுங்கள், அஹ்மதை படியுங்கள், தபரானியை படியுங்கள், இப்படிதான் சொல்லணும். மறுநாளும் குர்ஆனை படியுங்கள், ஹதீஸை படியுங்கள், இப்னு மாஜாவை படியுங்கள், துர்முதியை படியுங்கள், இப்படிதான் சொல்லணும். நீ குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடாது. ஏன்? குர்ஆன் எல்லாருக்கும் தான் உள்ளதானே. அப்ப எல்லாரும் அவங்கவங்க இஷ்டத்துக்கு படிக்கட்டுமே. நீ எதுக்கு குர்ஆனுக்கு தர்ஜமா எழுதணும்? அப்ப நீ என்ன சொல்றா? மக்கள் எல்லாரும் என்னை பின்பற்றுங்கள், tntj காரர்களே என்னை பின்பற்றுங்கள்னு அவன் சொல்றான். ஜாக்குக்காரன் சொல்றான், ஜாக்குக்காரர்களே நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் ஜாக்குக்காரன் சொல்றான். அப்போ மதுஹபை பின்பற்ற வேண்டும், தக்லீது வேண்டும் என்று நீங்களே அங்கீகரிக்கிறீங்க. அப்போ வஹாபிகளும் இமாம்களை பின்பற்றாங்க, சுன்னத்து ஜமாத்துக்காரங்களும் இமாம்களை பின்பற்றாங்க. ஆனா சுன்னத்து ஜமாத்துக்காரங்க தகுதியுள்ள இமாம்களை பின்பற்றாங்க, வஹாபிகள் தகுதியற்ற இமாம்களை பின்பற்றாங்க.